வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத துலாம் ராசி பலன் பகுதி 2. இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கிறது. துலாம் ராசி பலன் பகுதி 2. இப்பதிவில் துலாம் ராசியின் மக்களின் காதல், திருமணம், அவர்களின் தனிப்பட்ட உறவுகள், குடும்பம் மற்றும் நண்பர்கள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. துலாம் ராசி மக்களின் காதல் உறவுகளை பொறுத்தவரை இந்த மாதம் துலாம் ராசிக்கு 5வது வீட்டில் சூரியன் மற்றும் சனியின் நேரடி செல்வாக்கின் காரணமாக பதற்றம் மற்றும் மோதல்கள் சற்று நிறைந்ததாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. உங்கள் உறவுகளில் குறிப்பிடத்தக்க மோதல்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறது மற்றும் துலாம் ராசி தம்பதிகளின் நல்லிணக்கத்தை கண்டறிவதை சற்று கடினமாக்குகிறது. குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் உறவுகளில் அமைதியையும் பொறுமையும் நீங்கள் கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாத பிற்பகுதியில் 18ஆம் தேதி முதல் சுக்கிரன் உங்கள் வீட்டில் நுழையும் போது, சூரியன் 12ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் போதும் சனியின் தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். குடும்பத்தில் தம்பதிகள் சுகமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த நிலையில் படிப்படியாக குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் சமத்துவ சமாதான உணர்வு உருவாகும் மற்றும் தங்களின் காதல் உறவுகளுக்கும் திரும்பும் என்று நம்பலாம். மேலும் உங்களுக்குள் அன்பை அதிகரிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். துலாம் ராசி மாணவர்களுக்கு மனமான மக்களுக்கு இந்த மாதம் ஒப்பீட்டளவில் சாதகமாக இருக்கும். 7வது வீட்டில் சனியின் பிற்போக்கு அம்சம் இந்த மாதம் முழுவதும் உங்கள் வாழ்க்கை துணையை நடத்தையில் சில உராய்வை ஏற்படுத்தினாலும் 7ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் 9ஆம் வீட்டில் அமர்வதால் துலாம் ராசி தம்பதிகள் தங்களின் அனைத்து பொறுப்புகளையும் தைரியத்துடனும் விவேகத்துடனும் நிறைவேற்ற உங்களை அவர் ஊக்குவிக்கிறார் என்று நம்பலாம். நீங்கள் உங்களின் துணையுடன் ஒரு நீண்ட ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளலாம் அல்லது மகிழ்ச்சி சுற்றுலா செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. தம்பதிகள் சேர்ந்து ஒன்றாக இந்த செலவழிக்கக்கூடிய இந்த நேரம் உங்கள் உறவை முதிர்ச்சி அடைய செய்யும் என்று நம்பலாம். இதனால் துலாம் ராசி மக்களின் தம்பதிகளின் உறவுகளில் அன்பு செழிக்கும், ஆரோக்கியம் பெருகும், பரஸ்பரம் பாசம் உருவாகி நலமாக வாழ்வார்கள். இந்த மாதத்தின் பிற்பகுதி தம்பதிகளுக்கு இடையில் அன்பும் பாசமும் மிகவும் மேம்பட்டு சாதகமாக குடும்ப சூழல் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். துலாம் ராசியின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும் பொழுது துலாம் ராசி மக்களின் உறவில் அன்பு செழிக்கும், குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் நம்பிக்கை தரும் வகையில் நீடிக்கும், நண்பர்களுடன் நலமாக வாழ்வார்கள். 2வது வீட்டை ஆளும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் 9ஆம் வீட்டில் வசிக்கிறார்.
தங்களின் விரிவான குடும்ப பயணங்கள், புனித யாத்திரைகள் அல்லது சாகச விளையாட்டுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு அவர் வழங்குகிறார் என்று நீங்கள் தைரியமுடன் செயல்படலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். அவர்கள் நேர்மை மற்றும் பரஸ்பர புரிதலின் அடிப்படையில் ஒரு இணக்கமான குடும்ப சூழலுக்கு குடும்ப உறவுகள் பங்களிப்பார்கள். இதற்கிடையில் நான்காம் வீட்டை ஆளும் சனி பகவான் அதே வீட்டிற்குள்ளேயே பிற்போக்கு நிலையில் இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் தந்தையுடனான உங்கள் உறவில் சூரியனின் தாக்கம் அவரது உடல்நலம் குறித்த பதற்றத்தையும் கவலையையும் உங்களுக்கு கொண்டு வந்து வரக்கூடும். இருப்பினும் மாதம் தொடங்கும் மற்றும் சூரியன் 12ஆம் வீட்டிற்கு மாறுவதால் இந்த பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் 4ஆம் தேதி வரை புதன் நான்காவது வீட்டில் செல்வாக்கு செலுத்துவார். அதே நேரத்தில் செவ்வாய் தனது முழு அம்சத்து பார்வையும் நான்காவது வீட்டில் வைத்து பராமரிக்கிறார். மேலும் குரு பகவான் வியாழன் இந்த மாதம் முழுவதும் தங்கள் இரண்டாவது மற்றும் நான்காம் வீடுகளின் மீது தனது நல்ல செல்வாக்கை செலுத்தி உங்களின் குடும்ப வாழ்வின் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவார். துலாம் ராசி உறவினர்களிடையே நண்பர்களிடையே பாசமும் வலுவான உணர்வும் மேம்பட்டு வளரும். இருப்பினும் உங்கள் உடன்பிறப்புகளுக்கு இது ஒரு சவாலான மாதமாக இருக்கிறது. எனவே சற்று விழிப்புணர்வு இருங்கள் மற்றும் அவர்களின் கோரிக்கைகளின் மீது உங்கள் ஆதரவை நீங்கள் வழங்குவது அவர்களுக்கும் உங்களுக்கும் நன்மையாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். துலாம் ராசி மக்களின் ஆரோக்கியம். இந்த மாதம் துலாம் ராசி மக்களின் உடல்நிலை சற்று பாதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் நல்வாழ்வை பற்றி நீங்கள் சற்று விழிப்புணர்வு இருக்க வேண்டியதன் அவசியத்தை இந்த கிரக கட்டமைப்புகள் வலுவாக வலியுறுத்துகின்றன. பிற்போக்கான நிலையில் ஐந்தாம் வீட்டில் சனி பகவானின் இருப்பு மற்றும் சூரியனின் செல்வாக்குடன் துலாம் ராசிக்கு 12ஆம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் கேது, ஆறாவது வீட்டின் ஆட்சியாளரான வியாழன் இந்த மாதம் முழுவதும் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பது கூட்டாக இந்த கிரகங்கள் யாவும் தங்களின் சுகாதார பரிசீலனைகள் சார்ந்துள்ள பாதகமான சாத்தியத்தை சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நலமாக இருக்கும். இந்த சூழ்நிலைகள் உங்கள் உடல்நலத்தை நீங்கள் கவனிக்காமல் இருப்பதும் அதற்காக நேரத்தை ஒதுக்காமல் இருப்பதும் தவறானது என்று உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் குறிப்பிடத்தக்க நோய் மற்றும் சாத்தியமான சிரமங்களின் அபாயத்திற்கு உங்களை நீங்களே உள்படுத்தக்கூடும் என்பதற்கான முன்னெச்சரிக்கை சமிகையாக இது செயல்படுகிறது. துலாம் ராசி மக்கள் தங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க ஒரு புதிய தினசரி வழக்கத்தை தழுவுவது அவசியம். ஏதேனும் உடல்நல பிரச்சனையால் நீங்கள் சிரமப்பட்டால் அதில் உள்ள சிக்கல்களை தவிர்க்க உடனடியாக மருத்துவரின் உதவியை நாடுவது நல்லது. உங்கள் வயிறு தொடர்பான சவால்களை நீங்கள் சந்திக்கலாம். குறிப்பாக உங்கள் கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் யாவற்றிலும் மிகுந்த கவனம் இருப்பது அவசியமாகிறது. துலாம் ராசி மக்களுக்கு இந்த மாத ஆலோசனை என்பது உங்கள் வருமானம் நிலையானதாக இருந்தாலும் உங்கள் செலவுகள் உங்களின் தேவையானதை விட அதிகமாக இந்த மாதத்தில் இருக்கலாம். இந்த மாதம் வேலை செய்யும் இந்த ராசி மக்களுக்கு நன்றாக இருக்கும். விடாமுயற்சியுடன் உழைக்கும் துலாம் ராசி மக்களுக்கு வெற்றி உங்கள் வாசலில் காத்திருக்கிறது. செவ்வாய் உங்கள் 9ஆம் வீட்டிலிருந்து இந்த மாதம் முழுவதும் அமர்ந்து தனது பார்வையை அமைப்பார். இந்த பார்வை சீரமைப்பு வணிகம் தொடர்பான பயணங்களுக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்கள் வணிகத்தில் செழிப்பு அதிகரிக்கும். எனினும் இந்த மாதம் துலாம் ராசிக்கு செலவுகள் நிறைந்ததாக இருக்கும். 7ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் 9ஆம் வீட்டில் அமர்வதால் துலாம் ராசி தம்பதிகள் தங்களின் அனைத்து பொறுப்புகளையும் தைரியத்துடனும் விவேகத்துடனும் நிறைவேற்ற நீங்கள் தங்களுக்கு தாங்களே ஊக்குவித்துக் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் பெண் தெய்வங்களை வணங்கி சிறு பெண் குழந்தைகளுக்கு இனிப்பு ஊட்டி அவர்களிடம் ஆசி பெறுங்கள். யாவும் நலமாகும். முடிந்தவரை தினமும் திருமுருகனின் சண்முக கவசத்தை பாராயணம் செய்வதும் நலம் மிகுந்ததாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராய் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.